நண்பர்களுக்கு வணக்கம். விவசாய உலகம் யூடியூப் சேனல் அது உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோடை வெயில் வந்துட்டு கொடூரம் அடிச்சிட்டு இருக்குதுங்க. இந்த சமயத்தில் வந்து நம்மளுடைய கோழிகளை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோங்க. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஓரளவு கோழி இல்லாமல் செட் பண்ணியாச்சுங்க. கிட்டத்தட்ட குஞ்சுகளும் அப்படிதாங்க, நூறு நூற்றி ஐம்பது குஞ்சுகளுக்கு மேலே வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அடக்கோழியும் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சாறு கோழி இல்லாமல் அடை வச்சு இப்போ குஞ்சுகளை வந்துட்டு சூப்பராக நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த விதத்தில் வந்து இன்றைக்கி கோடை காலத்தில் எப்படி நம்ம பராமரிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி வெயில் பல்ல காட்டிட்டு அடிக்குதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்துட்டு கொடூரமான வெயில் அடிச்சிட்டு இருக்குது. இந்த வெயிலுக்கு கோழிகளுக்கு முக்கியமான தேவைன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா தண்ணி மட்டும்தாங்க. தண்ணி மட்டுமே கரெக்டாக கோழிகளுக்கு கிடைக்கல அப்படின்னா அது அம்மையாக வரும், வெள்ளை கழிச்சலாக வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுங்க கோழிகளுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு நம்ம நிறைய இடத்துல வந்து தண்ணி ஊற்றி வைக்கிறது. இப்போ எங்களுடைய பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோழிகளுக்கு மேலே இருக்காங்க. எத்தனை இடத்துல தண்ணி ஊற்றி வச்சிருக்குன்னு பாருங்க. அங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அப்புறம் அங்கே ஒன்றுங்க. இந்த மாதிரி மூணு இடம் நாலு இடத்துல நம்ம தண்ணி ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பெரிய கோழி சின்ன கோழி கொத்துறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னொரு இடத்துக்கு போய் தண்ணி குடிச்சுக்குங்க. அதே மாதிரி பண்ணை அப்படி தான் நல்லா ஈரமாக தான் வச்சிருப்போம். இங்கே பாருங்க, நல்ல ஈரமாக இருக்குதுங்களா, கொஞ்சம் கூலிங்காக இருக்கணும் அப்படிங்கிறக்காண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஈரமாக வச்சிருக்கிறோம். அதே மாதிரி வந்துட்டு நம்மளுடைய ஒரு ஒரு மாதம் குஞ்சுகள் எல்லாமே எப்படி வளர்ந்துருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்க. நிறைய நண்பர்கள் வந்துட்டு சகோ இந்த கோடை காலத்தில் வந்துட்டு கோழி குஞ்சுகள் நல்லா வளருமா, இல்லை அதோட க்ரோத் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறீங்க. கட்டாயமாக வந்துட்டு குளிர்காலத்தை விட கோடை காலத்தில் வந்துட்டு கோழி குஞ்சுகள் ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வளரும். அதுக்கு எடுத்துக்காட்டுன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய குஞ்சுகளை பாருங்க, தீன் தண்ணி எல்லாமே நம்ம வச்சிருவோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்துட்டு கீரி குஞ்சுகள் நாலு இருக்குதுங்க, பூதி இருக்குது, பொன்றம் இருக்குது, சுத்த கருப்பு இருக்குது. அந்த மாதிரி எல்லா வகையான கோழி குஞ்சுகளும் இருக்குதுங்க. நல்லா அழகாக வளர்ந்துருது. நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு தீன் தண்ணி வைக்கிறது மட்டும்தாங்க நம்ம வேலை, மற்ற எந்த வேலையும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா கூண்டு வந்து நம்ம பாதுகாப்பாக போட்டாச்சு, அதனால பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இப்போ ஒரு புது பண்ணையை ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு அந்த கூண்டுகள் சரி இருந்தால் தாங்க நம்ம வந்துட்டு கோழிகள் நல்லா வளர்த்த முடியும். கூண்டுகள் சரியில்லாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா ஒரு அடக்கோழி இன்னொரு கோழி குஞ்சு கொத்துறது, இந்த குஞ்சு போய் இன்னொன்று கொத்துறது, அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய பெரிய குஞ்சுகள் வந்துட்டு இதை கொத்துறது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் வந்துட்டு வந்துட்டே இருக்கும். அதனால வந்துட்டு இந்த கோடை காலத்தில் என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கோழி வளர்க்குறது அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஈஸியான முறைகள் தான். அதுக்கு வந்துட்டு ரெண்டு மாதமான கோழி குஞ்சுகளுக்கு வந்து நம்ம கட்டாயமாக ஆர் டூ பி போட்டிருக்கணுங்க. அதே மாதிரி ஜென்டாமைசின், டைசின், டைலோசின் இந்த மாதிரியான ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் வந்து நம்ம எப்பவுமே வச்சுக்கணும். கோழி ஒரு உயிரிழக்கக்கூடிய நிலையில் இருக்குதுன்னா அந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் மட்டுமே நம்ம ஊசி போட்டால் போதும். இப்போ திடீர்னு நம்ம எப்படிங்க திடீர்னு ஒரு காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா திடீர்னு உடனடியாக போய் அப்பவே வந்துட்டு ரெடி ஆகிட்டு வரோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இதே வந்துட்டு கொஞ்சம் குறுகி இருக்குது அப்படின்னா வந்து நம்ம இயற்கை முறையாக கூட நம்ம மருந்து கொடுக்கலாங்க. நம்ம வந்துட்டு மஞ்சள் தண்ணி வைக்கலாம், அதே மாதிரி சீரக தண்ணி வைக்கலாம். இந்த மாதிரி இயற்கை முறையிலும் நிறைய இருக்குதுங்க. அதே மாதிரி வந்துட்டு ஆங்கில வழி மருத்துவ முறைகள் நிறைய இருக்குது. அதில் வந்துட்டு நான் ஆங்கில வழி மருத்துவ முறை தான் எடுத்துருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அதில் தான் வந்துட்டு சடனாக, அதாவது சீக்கிரமாக கேட்குதுங்க நம்மளுக்கு அந்த கோழி உயிர் பொழைச்சா போதும் அப்படிங்கிறது கேட்குது. அதே மாதிரி வந்துட்டு இந்த குஞ்சுகளுக்கு எல்லாமே நாங்கள் வந்துட்டு மஞ்சள் தண்ணி, சீரக தண்ணி இந்த மாதிரியான தண்ணிகள் எல்லாமே நம்ம கொடுத்து வளர்த்திட்டு இருக்கிறோங்க. அப்படியே வாங்க என்னுடைய அடை வச்சிருக்க கோழிகள் பார்க்க. நம்மளுடைய கோழிகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கம்பு, ராகி, அரிசி, மக்காசோளம் இந்த மாதிரியான கலந்த குருணைகள் வைப்பேங்க. அது சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குஞ்சுகளுக்கு வைக்கிற இந்த தீவனங்களும் கூட பார்த்தீங்க அப்படின்னா அப்பப்போ வந்துட்டு என்னுடைய கோழிகள் எல்லாமே சாப்பிடும். பாருங்க இந்த கோழியெல்லாம் எப்படி இருக்குதுன்னு. இந்த கோழியெல்லாம் இப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு முட்டை வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்குது. இவங்க எல்லாமே முட்டை வச்சு நம்மளுக்கு குஞ்சு வர பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா இருக்கும். அது போக வந்துட்டு ரெண்டு கோழிகள் இங்கே வச்சிருக்கிறோம். சரி மண்ணில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறக்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூண்டு மாற்றிட்டுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா குஞ்சுகள் வந்துட்டு நிறைய பொறிக்கிறங்காட்டிக்கு வந்து அழகாக இருக்கும் பாருங்க மண். அதே மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி வளர்த்துறப்போ இந்த பெருக்காணி எதுவும் வராமல் இருக்கிற மாதிரியான இடமா இருக்கணுங்க. இங்கே வந்துட்டு ஃபுல்லாக காரை போட்டிருக்கிறோம். இந்த காரையோட பகுதி பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் பாதி இருக்குது.
அது மேலே மண்ணை போட்டு நம்ம வளர்த்துறோம். அதே மாதிரி வந்துட்டு நிலத்துல இருக்கிற ஜூடு வந்துட்டு கோழி குஞ்சுகள் கிடைச்சது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. தனியாக வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை வந்துட்டு நிலத்துல வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு ரேக்கில் வச்சிங்க அப்படின்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க, அப்படி நம்ம வச்சிருக்கீங்களா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கருவாச்சி கோழி கோவக்காரி கிட்ட கொத்து வாங்கினது பாருங்க. அந்த மண்டையில் வந்துட்டு உங்களுக்கு கொத்து காயம் இருக்குதா, அதுதான் பார்த்தீங்கன்னா கோவக்காரி ஃபுல்லாக கொத்துனதுமே. இவங்களையும் பாருங்க, தண்ணி வச்சாச்சுங்க, அதே மாதிரி தீனி வச்சாச்சு. இவங்க எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மாதம் நாள் ஒரு மாதம் வந்துட்டு இதுக்குள்ள நல்லா அழகாக வளர்ந்து எடுத்துருவாங்க. அதே மாதிரி பாருங்க என்னென்ன வகையான குஞ்சுகளுக்குன்னு சொல்லிட்டு இதுலேயுமே வந்துட்டு கீரி குஞ்சுகள் இருக்குதுங்க, பூதி குஞ்சுகள் இருக்குது, பொன்ற குஞ்சுகள், இந்த மாதிரியான எல்லா வகையான குஞ்சுகளுமே இருக்குது. கோடை காலத்தில் வந்துட்டு கோழி குஞ்சுகள் பொரிப்பு தன்மை அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருக்குங்க. மார்கழி மாதத்தில் வந்துட்டு ஒரு பதினஞ்சு முட்டை வச்சோம் அப்படின்னா பதினஞ்சு முட்டையுமே நம்மளுக்கு பொரிக்கும். இதே வந்துட்டு இந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு பதினஞ்சு முட்டைகளுமே நம்மளுக்கு பொரிக்காது. அதே மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருந்தது அப்படின்னா கோழியை வந்துட்டு அடையை விட்டு கொஞ்சம் தள்ளி படுக்கிற ஒரு சின்ன சின்ன நிகழ்வை கூட நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கருக்கோழி கருங்கோழி வந்து கிட்டத்தட்ட பதினெட்டு முட்டையாட்டு நம்ம அடை வச்சிருக்கோம். அடை வச்சதுக்கப்புறம் பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு முட்டை அஞ்சு முட்டை கேப் விட்டு தான் படுத்திருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப ஹீட்டாக இருந்தது அப்படின்னா அந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு இவங்க முட்டை எல்லாமே இப்படி இந்த மாதிரி இந்த மாதிரி கேப் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ஆறு மணி ஏழு மணி ஆகிற பார்த்தீங்க அப்படின்னா அந்த முட்டைகள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு தன்னுடைய வயிற்றுக்கடியை வந்துட்டு வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி வந்துட்டு கோழிகளுக்கே எல்லாமே தெரியும். பொழுதாகுது அப்படின்னா தன்னுடைய முட்டைகள் எல்லாமே எடுத்து தன்னுடைய வயிற்றுக்கடியை போட்டுக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அதனால அந்த முட்டையில் இருக்கக்கூடிய குஞ்சுகள் வந்துட்டு இறந்துடக்கூடாது அப்படிங்கிறது வந்துட்டு கோழி ரொம்ப தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி அந்த கோழி குஞ்சுகள் துடிக்கிற துடிப்பு அப்படிங்கிறது வந்துட்டு கோழிக்கு எப்பவுமே தெரியும். கோழிக்கு பார்த்தீங்க அப்படின்னா முட்டை வைக்கிறது வந்துட்டு இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு ரொம்ப கூலிங்கான பகுதி அப்படிங்கிற மாதிரியா பார்த்து வைக்கும். அங்கேயே அடை வச்சிட்டிங்க அப்படின்னா குஞ்சுகள் சூப்பராக பொரிச்சிருங்க. சின்ன சின்ன கூண்டு மாதிரி வச்சிடணும். அங்கேயே முட்டை வைக்குதோ அங்கேயே முட்டை வச்சுட்டு அப்படியே அந்த கூண்டோடய அடை வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த கோடை காலத்தில் வந்து கோழி குஞ்சுகள் வந்துட்டு நல்லா அருமையாக பொரிக்குங்க. வெள்ளை கோழி பாருங்க, கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு பன்னெண்டு குஞ்சுகளாட்ட பொரிச்சுது. இந்த குஞ்சுகள் இல்லாமல் நம்ம எதுக்காக எடுத்து வெளியிட்டோம்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் சுற்றி மேய்ஞ்சுது அப்படின்னா அந்த குஞ்சுகளை வந்துட்டு ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக வளரும் அப்படிங்கிறக்காண்டி தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெள்ளை கோழி குஞ்சுகளை வந்துட்டு நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாழைக்கண்ணெல்லாம் போடுறப்ப இந்த மாட்டுகளுக்கு தீவனம் போடுறப்ப வந்துட்டு அந்த குஞ்சுகள் வந்துட்டு அந்த இலையெல்லாம் சாப்பிட்ற பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம வந்துட்டு அதிகமாக இந்த கோழி குஞ்சுகளை வெளியிட்டு மேய்க்காத காரணம் பார்த்தீங்க அப்படின்னா பாதுகாப்பின் மீதாக குஞ்சுகள் வந்துட்டு நம்ம ஒரு பத்து பதினஞ்சு பொரிக்குது அப்படின்னா ஒரு மாதம் உள்ள வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியே விடுவோம். எதுக்காகன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா மொசலடிக்கு வருங்க, கெரடால வரும். இதுகிட்டே இருந்தாலும் நம்மளுடைய கோழி குஞ்சுகளை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாதம் பதனமாக வச்சிருந்து அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வெளியே விடணும். பாருங்க, கிட்டத்தட்ட நல்லா அழகாக இருக்குதுங்களா. இதெல்லாமே என்னுடைய அடுத்த கட்டமான என்னுடைய பண்ணைக்கான தாய் கோழியாக தான் கொண்டு வர போகிறேன். இதில் எவ்வளோ சேவல் எவ்வளோ கோழி வருதோ அதை எல்லாமே நம்ம அப்படியே விட போகிறோம். எனக்கு பிடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா பூதி பொன்ற கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா பொன்றம் அப்படிங்கிறது வந்துட்டு உங்களுக்கு சூரியன் பொழுது எப்படி வந்துட்டு கிளம்புதோ அந்த மாதிரி வந்துட்டு நல்லா வெளிச்சம் வர்ற பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு தக தக தகன்னு மின்னும் நல்ல கலராக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே அதிகமாக வந்துட்டு நான் பூதி கோழி பொன்ற கோழி பற்றி நம்மளுடைய வீடியோவில் வந்து நம்ம அதிகமாக பேசிகிட்டே இருக்கிறதாங்க. அதே மாதிரி பண்ணையில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா மரம் இருக்கணும் சரிங்களா. எங்கள் பண்ணையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெரிய மரம் இருக்குது. இதை தாண்டி வெளியே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வேப்ப மரங்கள் இந்த மாதிரியான மரங்கள்லாம் வச்சுட்டு இருக்குங்க.
அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா கோழிகளை வந்துட்டு நல்ல ஆரோக்கியமாக அங்கே போய் விளையாடுறது, அதுக்கப்புறம் திரும்பி வர்றது, அப்புறம் முட்டை வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் சித்தி வீட்டிலேருந்து ஒரு ரெண்டு கோழி கொண்டு வந்திருந்தேன். அங்கே பாருங்க அந்த கோழிகள் எப்படி இருக்குது, நல்லா வாழ்க்கட்டாக இருக்கக்கூடிய கோழிகளுங்க. கிட்டத்தட்ட இந்த கோழிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிலோவெல்லாம் வருங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கன்னி விடைகளாக நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மூணு கிலோ இருக்குது. இது வந்துட்டு இன்னும் கரெக்டாக ஒரு ஒரு மாதம் முட்டை வைக்கிற சமயத்துக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயமாக நாலு கிலோ வரும். இப்போ வந்து நம்மளுடைய பண்ணையோட ராஜான்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மயில் சேவலை தான் பண்ணையோட ராஜா வச்சிருந்தோம். அதே மாதிரி கொஞ்ச நாள் வெள்ளை சேவல் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நூலான் சேவலை தான் பார்த்தீங்க அப்படின்னா பண்ணையோட ராஜாவாக மாறிட்டாரு. அவங்க கூடலாம் போய் சண்டை போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாருங்க. அவர் வந்து பட்டாவாக தான் இருக்குது. சரி பட்டாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கோழி மிதிச்சா போதுமே அப்படின்னு சொல்லிட்டுங்க இந்த சேவல் தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பண்ணையில் வந்துட்டு கோழிகள் எல்லாமே பார்த்துட்டு இருக்குது. இது வந்துட்டு நோவா ஜேம்ஸ் சிறுமுக அவர்கிட்ட இருந்து வாங்கினதுங்க. நூலான் சேவல்னு சொல்லுவாங்க இந்த சேவல். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோழிகள் எல்லாமே கூப்பிட்டு மேய்ஞ்சிட்டு இருக்குது. எப்போ வந்தாலும் சத்தம் போடுறதுங்க. அதே மாதிரி நைட்டு வந்துட்டு சத்தம் போடுறது, வீடியோ பேசுகிறப்ப ஏதாவது இந்த ஒயர் எல்லாமே எடுத்துட்டு நம்ம கேமரா அலைஞ்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி சமயத்துக்கு வந்துட்டு சத்தம் போடுறது, மற்றவங்களை பிடிச்சி கொத்துறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாமே நம்மளுடைய கிண்ணி கோழிகள் பண்ணிட்டு இருப்பாங்க. ரெண்டு கோழியை பிடிச்சி நம்ம நண்பருக்கு கொடுத்துட்டு இன்னொரு மூணு உருப்படி இருக்குதுங்க. இதையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாராவது நண்பர்கள் கேட்டாங்களா கொடுத்துடலான் இருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் பக்கத்துல எல்லாம் போயிட்டு பிரச்சனை பண்ணுதுங்க. எவ்வளோ பெரிய நம்ம காம்பவுண்ட் போட்டாலும் சரி, ஆறு அடி ஏழு அடி வலை போட்டாலும் சரிங்க, இதை தாண்டி வெளியே போயிடுது. ஸோ பக்கத்தோட்டத்துக்காரங்க வந்து நம்மளை பார்த்துட்டு பொறுமையாக இருக்க மாட்டாங்க. நிறையா உள்ள போய் பறிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்குதுங்க. அதனால வந்துட்டு அதையுமே கொடுத்துடலான்ட்டு இருக்குங்க. இந்த கோடைகால பராமரிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா தண்ணி ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி வந்துட்டு மருந்துகள் கையிருப்பு அப்படிங்கிறது வந்துட்டு எப்பவுமே நம்மகிட்ட இருக்கணுங்க. ஜெண்டாமைசின், டைசின், டைலோசின், டெராமைசின் இந்த மாதிரியான ஆன்டிபயாட்டிக் மருந்துகள் இருக்கணுங்க. அதே மாதிரி டெட்ராசைக்ளின், நியூடெக்ஸ் இந்த மாதிரியான பவுடர் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா கோழி குறுகுது அப்படின்னா உடனே வந்துட்டு அந்த மருந்துகள் கொடுத்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இல்லை சகோ நான் வந்துட்டு மஞ்சள் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதையும் பண்ணுங்க. அதுக்குமே வந்துட்டு நம்மளுடைய சேனலில் வந்துட்டு நிறைய வீடியோக்கள் இருக்குது. இயற்கை முறையில் வந்துட்டு கோழி குஞ்சுகளை எப்படி வளர்த்து எடுத்துலாம், ஓம தண்ணி எல்லாமே கொடுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நிறைய இருக்குதுங்க. அதை பற்றி எல்லாமே நம்மளுடைய பிளேலிஸ்ட் லிங்க் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான தகவல் எல்லாமே தெரியும். முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோடை காலத்தில் தீன் தண்ணி இதுதான் ரொம்ப முக்கியமானதுங்க. குஞ்சு பொரிப்பு தன்மை கம்மியாக இருக்குது அப்படின்னா நல்ல கூலிங்காக இருக்கக்கூடிய இடத்துல அடை வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக குஞ்சுகள் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சூப்பராக பொரிச்சிடும். கண்டிப்பாக இன்னைக்கு பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயன் இருக்கிற மாதிரி. மேலும் விவசாய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கோழி பண்ணை ஆரம்பிச்சுட்டுங்க. நம்மளுடைய கோழிலிருந்து வரக்கூடிய குஞ்சுகள் எல்லாமே நாங்கள் வந்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு மாதம் குஞ்சுகளாக நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்து வரைக்குமே கோழி வளர்த்து கோழி வளர்த்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கொண்டு போயிட்டு நீங்கள் உங்களுடைய இடத்துல வச்சிங்க அப்படின்னா கோழி எல்லா விஷயங்களும் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த குஞ்சுகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பக்கம் போயிட்டு மேய்ஞ்சிட்டு வர்ற மாதிரி இருக்குங்க. நன்றி, வணக்கம்.